கைவிலங்குடன் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வெலிக்கடை அழைத்து செல்லப்பட்ட ரணில் விக்ரமசிங்க. ரணிலை தொடர்ந்து மேலும் பல கைதுகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டு. வடக்கின் 454 சுகாதார ஊழியர்களையும் விரைந்து பணியிணைக்குமாறு கோரிக்கை. ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் நாமல் வெளியிட்டுள்ள தகவல். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க. செப்டம்பரில் நீக்கப்படும் பயங்கரவாத தடை சட்டம். மாகாண சபை முறையில் இனப்பிரச்சினையை தீர்க்க முடியாது விஜித ஹேரத். தமிழ் ஊடகர்களுக்கு எதிரான அனுர அரசின் அடக்குமுறையை கண்டித்து போராட்டம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் அவர் சிறைச்சாலை பேருந்தில் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கைவிலங்குடன் அழைத்து செல்லப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நீண்ட விசாரணைகளின் பின்னர் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் நீதிமன்றத்தின் முன்பாக திரண்டுள்ள அதிகளவான ரணில் ஆதரவாளர்கள் கடும் கூச்சலிட்டு வந்தனர். அங்கு குழப்ப நிலை நீடிக்கப்பட்டது. இதனால் விசேட அதிரடிப்படையினர் ஏற்கனவே வரவழைக்கப்பட்டு குறித்த இடத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட நிலையில் சிறைச்சாலை வரை அதிதீவிர பாதுகாப்புடன் அவர் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பில் மேலும் பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு தற்போது கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறையால் நேற்று கைது செய்யப்பட்டார். இதனை அடுத்து அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவரது பிணை மனு தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றது. இதன்போது ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு சுகாதார ஊழியர் தரம் 3 சேவைக்கு முறையாக நேர்முக தேர்வு நடாத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட 454 சுகாதார ஊழியர்கள் இதுவரை பணி இணைப்பு செய்யப்படாமை குறித்து வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேள்வி எழுப்பினார். நேற்று பாராளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். வடமாகாணத்தின் சுகாதார சேவைகள் வினைத்திறனாக முன்னெடுப்பதற்கு 643 சுகாதார ஊழியர்களின் வெற்றிடங்கள் தடையாக உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் 2019ஆம் ஆண்டில் முறையாக நேர்முக தேர்வு நடாத்தப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட 454 பேரையும் விரைந்து பணியிணைப்பு செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இதன்போது வலியுறுத்தினார்.
நிலையில் கடந்த காலத்தில் முற்று முழுதான அரசியல் தலையீட்டுடன் இந்த 454 பேருடைய பணி இணைப்பு நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்த சுகாதார மற்றும் வெகுசன ஊடக பிரதியமைச்சர் ஹன்சக விஜயமுனி அவ்வாறு நியமனம் வழங்கப்பட்ட சுகாதார ஊழியர்களை ரத்து செய்வதற்கு எந்த சட்ட அடிப்படையும் இல்லை என சுட்டிக்காட்டினார். ஆகவே குறித்த சுகாதார ஊழியர்களாக பணி நியமனம் வழங்கப்பட்டு பணி இணைப்பு செய்யப்படாத 454 பேரையும் பணியில் இணைத்துக் கொள்ளும் நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் உள்ளதாக பிரதியமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க ஆகியோருக்கு 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் வழங்கப்பட்ட அழைப்பிதழின் நகலை ஐக்கிய தேசிய கட்சி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இது வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ரணில் விக்ரமசிங்க அரசாங்க நிதியை முறையற்ற முறையில் பயன்படுத்தவில்லை என்றும் முன்னரை போன்ற குற்றச்சாட்டுகள் மீண்டும் மறுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் டிராப்டே கையொப்பமிட்ட அழைப்பிதழ் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முதல் பெண்மணிக்கு அனுப்பப்பட்டது. அதற்கமைய 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி அன்று வால்வர்ஹாம்டனில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவுடன் இடம்பெற்ற மதிய உணவு விருந்து அவர்கள் பங்கேற்றது குறித்தும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்று வன்முறையை கையில் எடுத்த ஜேவிபி அரசாங்கம் இன்று அதிகாரத்தையும் அவ்வாறே பயன்படுத்துவதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த விடயம் எம்மை சங்கடப்படுத்துவதை விட அரசாங்கத்தின் நிர்வாகம் தொடர்பில் கவலையை ஏற்படுத்துகிறது. மக்களின் பணத்தை தவறாக பயன்படுத்தியிருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்துக்கு உரிமை உள்ளது. எனினும் அரசியல் பிரச்சாரத்துக்காக அதனை செய்வது பெரும் தவறு. இந்த விடயம் தொடர்பில் நாம் அரசியல்வாதிகளாக சிந்தித்து கலந்துரையாடல்களை நடத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று அதிகாலை 12:22 மணிக்கு சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியது. ரணில் விக்ரமசிங்க உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை பேச்சாளர் சந்தன ஏகநாயக கூறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு அதன்பின் விளக்கமறியலுக்காக வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். சட்டமூலம் ஐநாவின் மனித உரிமை ஆணைக்குழு கூறுவதற்காக நீக்கப்படுவதில்லை. இது எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்து. நாம் இது தொடர்பில் திசன்சி அரசகுலரத்தினம் தலைமையில் குழு ஒன்றை அமைத்துள்ளோம். அந்த குழு பயங்கரவாத தடைச் சட்டம் நீக்கப்படுவது தொடர்பில் நீண்ட கலந்துரையாடல் மற்றும் ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளது. செப்டம்பர் மாத நடுப்பகுதியில் நீக்கப்படுவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும். இன்று பயங்கரவாத தடைச்சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. அது திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை கைது செய்வதற்காகும். மேலும் சிறுபான்மையினரை இலக்கு வைத்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கடந்த காலங்களில் சட்டத்தை அடிப்படையாக கொண்டு கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் பெரும்பான்மையினர் ஆவார் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபை அமர்வில் சத்துருக்கொண்டான் தமிழின படுகொலை புதைகுழி தோண்டப்பட வேண்டும் என பிரேரணை கொண்டுவரப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த படுகொலையின் 35வது ஆண்டு நினைவேந்தலையிட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஆத்ம சாந்தி வேண்டி சபையில் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டு மாநகர சபையின் மூன்றாவது மாதாந்த அமர்வு நேற்று முன்தினம் மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தமிழரசு கட்சி உறுப்பினர் தயாளன் கௌரி சத்துருக்கொண்டான் படுகொலை நீதி கோரி புதைகுழி தோண்டப்பட வேண்டும் என பிரேரணை ஒன்றை முன்வைத்தார். குறிப்பாக யுத்த கால பகுதிகளில் எங்களுடைய மாவட்டத்தில் அப்போது இராணுவ முகாம் அமைக்கப்பட்டது. அந்த பகுதியில் பன்னிச்சையடி, திராய்மடு, பிள்ளையாரடி, கொக்குவில், சத்துருக்கொண்டான் கிராமங்களின் மக்கள் இடம்பெயர்ந்து நகரில் தஞ்சமடைந்து முகாம்களில் தங்கியிருந்தனர். இவர்கள் பகலில் தமது கிராமத்தில் உள்ள வீடுகளுக்கு சென்று வரும் நிலையில் 1990 9/9 மாலை 5:30 மணியளவில் இராணுவத்தினர் சுற்றி வளைத்து அங்கு இருந்த சிறியோர் தொடக்கம் முதியவர் வரை 186 பேரை ஒன்று கூடல் என தெரிவித்து சத்துருக்கொண்டான் இராணுவ முகாமுக்கு அழைத்து சென்று இராணுவத்தினருடன் ஊர்காவல் படையினர் இணைந்து அங்கு வைத்து இராணுவ முகாமின் தளபதி வர்ணகுலசூரி என்பவரின் தலைமையில் துப்பாக்கியால் சுட்டும் வெட்டியும் படுகொலை செய்தனர். இந்த படுகொலையின் பின்னர் ஆட்சிக்கு வந்த சந்திரிகா அரசால் நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதியரசர் பாலகிருஷ்ணன் தலைமையில் ஆணைக்குழு நியமிக்கப்பட்டு விசாரணை குழுவுக்கு தப்பி வந்தவர் உட்பட உயிரிழந்தவர்களின் உறவுகள் பல சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு இந்த படுகொலை நிரூபிக்கப்பட்ட படுகொலையாக காணப்பட்டது. இந்த படுகொலை இடம்பெற்று எதிர்வரும் மாதம் 9ஆம் திகதி 35 ஆண்டுகள் நிறைவு பெறும் நிலையில் இந்த படுகொலைக்காக நீதி இதுவரை மறுக்கப்பட்ட ஒரு பாரிய படுகொலையாக இந்த மாவட்டத்தில் காணப்படுவதாக சுட்டிக்காட்டினார். இந்த தீர்மானம் எமது உறுப்பினர்களின் ஆதரவுடன் கொண்டுவரப்பட்டு இந்த தீர்மானத்தை ஜனாதிபதி, பிரதமர், ஐநா மனித உரிமை ஆணையம் அனுப்பப்பட்டு நீதி கிடைக்க வேண்டும் என பிரேரணையை முன்வைத்தார். இந்த பிரேரணைக்கு சபையில் இருந்த முழு உறுப்பினரது ஆதரவு வழங்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சத்துருக்கொண்டான் படுகொலை 35வது ஆண்டு நினைவு தினத்தை இட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு அனைவரும் எழுந்து 2 நிமிட அஞ்சலி செலுத்தப்பட்டது.
அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மாகாண சபை முறையில் இனப்பிரச்சினையை தீர்க்க முடியாது என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு தடை உள்ளது, அது சட்ட ரீதியான பிரச்சினையாகும். மாகாண சபை தேர்தல் முறையில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என தேர்தல் முறை மாற்றம் மற்றும் எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டது. குறித்த எல்லை நிர்ணய சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் அதிகப்படியான வாக்குகளால் தோல்வியடைந்தது. இதனால் மாகாண சபை தேர்தலை சீக்கிரம் நடத்த முடியாத நிலை காணப்படுகிறது. அதற்கான புதிய சட்டம் மூலம் தயாரிக்கப்பட வேண்டும். இதற்கு நீண்ட காலம் தேவை. அவை இன்றைய காலத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அதை இப்போது செய்ய முடியாது என்று நினைக்கிறேன். நாம் முதலில் மக்களுக்கு தேவையான அடிப்படை காரணிகளை பூர்த்தி செய்வதற்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறோம். நாட்டின் தேசிய ஒற்றுமை நிலைநாட்டப்பட வேண்டும். பொருளாதார நடுநிலைமையினை மற்றும் வேறுபாடுகள் பல பிரச்சினைகளுக்கு காரணமாக அமைந்துள்ளது. நாட்டில் அசாதாரணங்கள் ஏற்பட்டதாலேயே உள்நாட்டு யுத்தங்கள் ஏற்பட்டன. நாம் பிரிவினை யுத்தம் ஏற்பட்டதற்கான மூல காரணங்களை ஆராய்ந்து அந்த காரணங்களை கண்டறிந்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அனுர அரசின் அடக்குமுறையை கண்டித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் நேற்று பாராளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன்பாக இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டத்தை ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து முன்னெடுத்தன. முல்லைத்தீவைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவில் கடந்த 17ஆம் தேதி அளம்பில் போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து சுமார் 7 மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். இதனை கண்டித்தும் தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு எதிராக அனுர அரசின் அடக்குமுறையை கண்டித்தும் இந்த போராட்டம் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள், சட்டத்தரணிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.